அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தோலி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Anandha oli Foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்புடனும் ஆனந்தத்துடனும் சிவத்தன்மையுடனும் வரவேற்கின்றோம். நமது யூடியூப் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்தி குடுவை என்றால் என்ன? அதாவது போன ஆடியோல கடந்த அடுத்த மாதம் 5ஆம் தேதி தெய்வீகத்தின் ரகசியத்தை சொல்லும் சக்தி குடுவை பயிற்சி முகாம் நடைபெற இருக்கின்றது என்று ஒரு ஆடியோ பதிவு போட்டிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சக்தி குடுவை என்றால் என்ன, இது எவ்வாறு சாத்தியம் அவ்வாறு கேட்டிருந்தாங்க. அதற்கு விடையளிக்கும் விதமாக இந்த ஆடியோ பதிவு. அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் மாலை 5 வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் உங்களை 12 மணி நேரத்தில் 720 நிமிடங்களில் ஜோதிடராக்கும் ஒரு பிரம்மாண்டமான, உலகிலேயே முதல் முறையாக ஒரு ஜோதிட பயிற்சி முகாம், 12 மணி நேரத்தில் ஜோதிடராக்கும் பிரம்மாண்ட பயிற்சி முகாம் ஜூன் மாதம் 9ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறும் ஜோதிடத்தின் உண்மையை தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றேன். மேலும் ஜூன் மாதம் காமாக்கியா கூட்டு போறேன். அம்புபச்சி திருவிழாவில் மூன்று விதமான தீட்சை, சம்சிதா தீட்சை, யோனி முத்ரா தீட்சை, மங்கள தீட்சைன்னு மூன்று விதமான தீட்சை அந்த அஸ்ஸாம் மாநிலம் காமாக்கியால வைத்து தர இருக்கின்றேன். வர விருப்பப்படுறவங்க தொலைபேசி மூலமாக தொடர்பு கொள்ளுங்க, விமானம் மூலமாக அழைச்சிட்டு போறோம். சரி, சக்தி குடுவை என்றால் என்ன? இந்த சக்தி குடுவைங்கிற வார்த்தைக்கு முதல்ல அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணும். குடுவை என்பது மண்பானை போன்ற ஒரு பொருள். குடுவை என்பது மண்பானை போன்ற பொருள். தெய்வீகத்தின் சக்தியை உங்களிடத்தில் அனுப்புவதற்காக நாங்கள் தேர்ந்தெடுத்த பொருள் இந்த மண்பானை. ஏன் இந்த மண்பானையை தேர்ந்தெடுத்திருக்கோங்கிற உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும். மற்ற அனைத்து மெட்டீரியலை விட இந்த மண்பானை ஈர்ப்புத்தன்மை அதிகம் கொண்டது. ஈர்ப்புத்தன்மை, அந்த ஈர்ப்புத்தன்மை அதிகம் இருந்தா தான் சில விஷயங்களை உங்கள்கிட்ட அனுப்ப முடியும். அதனாலதான் மண்பானையை தேர்ந்தெடுத்திருக்கோம். முதல்ல இந்த சக்தி குடுவை நாங்கள் எதுக்கு தரோம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அன்பு சொந்தங்களே. யாராருக்கு எந்த தெய்வ சக்தி வேண்டுமோ, விருப்பப்பட்ட தெய்வமா இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமா இருந்தாலும் சரி, குலதெய்வமா இருந்தாலும் சரி, யாராருக்கு எந்த தெய்வ சக்தி வேணுமோ அந்த தெய்வ சக்தியை இந்த சக்தி குடுவையின் மூலமாக உங்கள் இல்லத்திற்கு அனுப்புகின்றோம். எதுக்கு தெய்வ சக்தி தேவை? நான் ஏற்கனவே நிறைய வாட்டி இந்த விஷயத்தை பேசியிருக்கேன். நீங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு தெய்வ சக்தியை முறையாக சித்தி செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு முறையாக சித்தி செய்து கொண்டு உங்களது குறைகளை அந்த தெய்வ சக்தியிடம் சொல்லும் பொழுது அந்த தெய்வ சக்தி உங்களது குறைகளை நீக்கி நிறைவான பரிபூர்ணமான வாழ்க்கையை வாழ உங்களுக்கு வழிகாட்டும், அருள் புரியும்.
நான் இதை பத்தி நிறைய விஷயம் பேசியிருக்கேன். வெறுமனே கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. அதை தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அதனால 100க்கு 100 பிரயோஜனம் கிடையாது. ஏதேனும் ஒரு தெய்வ சக்தியை முறையாக நீங்கள் சில விரத முறைகள் இருந்து, சில நாட்கள் குறிப்பிட்ட நாட்கள் விரத முறை இருந்து, காலை மாலை மந்திரம் ஜபம் செய்து சித்தி செய்து வைத்துக் கொண்டால் மட்டுமே உங்களது பிரச்சனைகளை நீங்கள் முன்கூட்டியே தெரிந்து கொள்ள முடியும். அவ்வாறு தெரிந்து கொண்டு அதிலிருந்து தப்பிக்கும் வழியை உணர முடியும். அதனாலதான் எல்லாரும் ஒரு தெய்வ சக்தி சித்தி பண்ணுங்க நான் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கேன். இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க அன்பு சொந்தங்கள் இதனுடைய உண்மையை ஆழமா புரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்தை கொஞ்சம் எல்லாருக்கும் பரப்பணும். சரி, ஏன் இந்த சக்தி குடுவை தரோம்னு நான் சொல்லிட்டேன். அதாவது ஒரு தெய்வ சக்தியை உங்க இடத்துக்கு அனுப்புறதுக்காக. அது எந்த தெய்வ சக்தி வேணா இருக்கலாம். கணபதியா இருக்கலாம், காளியா இருக்கலாம், வாராகியா இருக்கலாம், துர்கியா இருக்கலாம், ஆஞ்சநேயர் இருக்கலாம், ஐயப்பனா இருக்கலாம், மோகினியா இருக்கலாம், லாகினியா இருக்கலாம், டாகினியா இருக்கலாம். இன்னும் எந்த தெய்வ சக்தி உங்களுக்கு தேவையோ, உதாரணத்துக்கு உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இந்த தெய்வம் இருக்கும், அந்த தெய்வ சக்தியை வைத்துவா நான் அந்த தெய்வ சக்தியுடைய அருளை பெற வேண்டும், அந்த தெய்வ சக்தியுடைய தரிசனத்தை பெற வேண்டும் என்று விரும்புறீங்கன்னு சொன்னா அந்த தெய்வ சக்தியை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்படி நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வ சக்திக்கும் குறிப்பிட்ட மூலிகை இருக்குங்க. நீங்க நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒவ்வொரு கோயிலுக்கும் தல விருட்சம்னு ஒண்ணு இருக்கும். தல விருட்சம் அப்படின்னா அது மூலிகை. அந்த மாதிரி நீங்க எந்த தெய்வ சக்தியை விரும்பினாலும் சரி, அந்த தெய்வ சக்தியும் தனியா மூலிகை இருக்கு. நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மண்பானையில நவதானியத்தோட சேர்த்து நீங்க எந்த தெய்வ சக்தியை கேட்கிறீங்களோ அந்த தெய்வ சக்தியின் மூலிகைகளையும் பொடியாக்கி சில குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லி சில குறிப்பிட்ட தூபங்களை அதிகமா சேர்த்து அந்த தெய்வ சக்தியை இதுல ஆவாகனம் பண்ணி உங்களுக்கு கொடுப்போம். நல்லா ஆழமா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் சில மூலிகைகள் உண்டு. அந்த மூலிகைகளை பொடியாக்கி நவதானியத்துடன் சேர்த்து அது கூட சில சக்தி வாய்ந்த பொடிகளையும் மகாவசி விபூதி, மகாவசி குங்குமம் இதெல்லாம் சேர்த்து மந்திர ஜபம் செய்து ஒவ்வொரு குடுவைக்கும் தனித்தனியா மந்திர ஜபம் செய்வோங்க. மந்திர ஜபம் செய்து அதனை நூலால் சுற்றி கங்கணம் கட்டி, எப்படி நம்ம கங்கணம் கட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கோயிலுக்கு கங்கணம் கட்டுற மாதிரி மஞ்சக்கொம்பு வைத்து கங்கணம் கட்டி அதை சக்தி ஊட்டி ஒவ்வொருத்தருக்கும் இந்த 5/5/2019 நடைபெறக்கூடிய சக்தி குடுவை பயிற்சி முகாமை தர இருக்கின்றோம். இதுக்கு பேர் தானே சக்தி குடுவை. இந்த குடுவை நீங்க வச்சு என்ன பண்ணணும்னா, உங்க வீட்டு பூஜை அறையிலேயே நாங்க சொல்ற முறை பிரகாரம் வைத்து அதன் அருகில் உட்கார்ந்து குறிப்பிட்ட நாட்கள் நாங்க சொல்ற மந்திரங்களை நீங்க ஜபம் செய்யும் பொழுது எந்த தெய்வ சக்தியை நீங்க கேட்டீங்களோ, எந்த தெய்வ சக்தி நாங்க கொடுத்தோமோ அந்த தெய்வ சக்தி அந்த குடுவையின் மூலமாக இருந்து வெளிப்பட்டு உங்கள் உடலில் வந்து இறங்கும் என்பது ஐதீகம். எனவே அன்பு சொந்தங்களே, சக்தி குடுவை என்பது நீங்கள் விரும்பும் தெய்வ சக்தியை உங்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் ஒரு சாதனம், ஒரு சாதகம், ஒரு பொருள்.
சரிங்களா? அதனால இந்த சக்தி குடுவை பயிற்சி முகாம் அனைவரும் கலந்து கொண்டு சக்தி குடுவையை பெற்று உங்களுக்கு எந்த தெய்வ சக்தி வேணுமோ அந்த தெய்வ சக்தியை சித்தி செய்து உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவரணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அப்பேற்பட்ட இந்த சக்தி குடுவை பயிற்சி முகாம் 5/5/2019 சித்திரை மாதம் 22ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை நட்சத்திரத்துல சேலத்துல நடக்குதுங்க. ஒரு நாள் பயிற்சி முகாம். அதை பத்தி நான் தெளிவாக கொடுத்துருக்கேன். அதில் எந்தெந்த சொல்லித்தர போறேன்னு தெளிவாக சொல்லியிருக்கேன். காலை 9 மணி முதல் மாலை 5 வரை இந்த சக்தி குடுவை பயிற்சி முகாம் நடைபெற இருக்குது. அனைவரும் கலந்து கொண்டு ஏதேனும் ஒரு தெய்வ சக்தியை முறையாக சித்தி செய்து கொள்ள வேண்டுமாய் அன்புடன் ஆனந்தத்துடன் கேட்டுக்கிறேன். நாம எவ்வளவோ முயற்சிகள், நம்ம பிரச்சனையிலிருந்து வெளிவரத்துக்கு எவ்வளவோ முயற்சிகள் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு முயற்சியும் பண்ணி பாருங்க. நிச்சயமா ஒவ்வொருத்தரும் இந்த தெய்வ சக்தியை சித்தி செய்யும் பொழுது உங்கள் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு அற்புதமான வழி கிடைக்கும், ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். எனவே இந்த சக்தி குடுவை பயிற்சி முகாம் பத்தி கலந்துக்கணும்னு ஆசைப்படுறவங்க மேலும் விளக்க வேணும்னு கேட்டீங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாகவோ தொலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொள்ளுங்க. விளக்கம் தர தயாரா இருக்கின்றேன். ஒவ்வொருவரும் இந்த சக்தி குடுவை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோல சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.